காலை கதிரவன் தன் உதயத்தை தொடங்க செல்வகுமார் நடைப்பயிற்சிக்கு தயாராகி கொண்டிருந்தார். அப்போது வீட்டுக்குள்ளிருந்து ஒரு குரல், மாமா வாக்கிங் போயிட்டு வர்றப்போ பாலும் காய்கறியும் வாங்கிட்டு வந்துடுங்களேன் என தன் மாமனார் செல்வகுமாரிடம் கூறினாள் சாந்தி, அவர் அருமை மருமகள். சரியம்மா என்றபடி வீட்டிலிருந்து இறங்கிய செல்வகுமாருக்கு அந்த எண்ணம் எளிதாக எட்டி பார்த்தது. பாலும் காய்கறியும் வாங்கி வர சொன்னவள் பணம் தர வேண்டாமா? என் பென்ஷன் பணம் கண்ணை உறுத்துதோ? யோசித்தபடி நடந்தார். கனத்த இதயத்தோடு நடைப்பயிற்சியை முடித்துவிட்டு பால் மற்றும் காய்கறிகளை வாங்கி கொண்டு வந்தார். வீட்டு காம்பவுண்டுக்குள் நுழையும் போதே தன் மகன் ஆனந்த் கடுமையான குரலில் சாந்தியிடம் பேசுவது கேட்டது. தோட்டத்து செடிகளை வேடிக்கை பார்ப்பது போல வாசல் பக்கமே நின்றுவிட்டார் செல்வகுமார். சாந்தி, நீ பாட்டுக்கு அப்பாவை கடைக்கு அனுப்பினியே, பணம் கொடுத்தியா என்று கேட்டார். கொடுக்கலையே, மாமாவோட பணத்திலேயே வாங்கிட்டு வரட்டுமே பதில் சொன்னாள் சாந்தி. ஏன் நான் வாங்குகிற 70,000 ரூபாய் குடும்பத்துக்கு போதலையா? தன்னோட மருந்து மாத்திரை செலவுக்கு நம்மகிட்டேயே அப்பா பணம் கேட்குறாரு? ஆனந்தின் குரலில் கோபம் தெரிந்தது. ஐயோ, அதுக்கு இல்லைங்க, அத்தை உயிரோடு இருந்த வரைக்கும் மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ வீட்டு செலவை எல்லாம் நீங்களே பார்த்துக்கிறதுனால என்கிட்ட ஒரு காப்பி கேட்குறதுக்கு கூட மாமா சங்கோச்சப்படுறாரு. சுயமரியாதையாக வாழ்ந்தவர் இப்போ குடும்பத்துக்கு தானும் செலவு பண்ணுறோமேனு எதையுமே உரிமையாக கேட்பார். மாமாவோட மருந்து மாத்திரையெல்லாம் இனி நாம் வாங்கி கொடுப்போம். அவங்கவங்க செலவை அவங்கவங்களே பார்த்துக்கிறதா குடும்பம்? ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கிறது தானே குடும்பம் என்றாள் சாந்தி. மனைவி சொன்னதை கேட்ட ஆனந்த் அவளை காதலுடன் பார்க்க, அதுவரை தன் மகன் மருமகள் பேசிக்கொண்டு இருந்ததை கேட்டுக்கொண்டிருந்த செல்வகுமார் தன் மருமகள் சாந்தி சொல்லுவதை கேட்டு மனநிறைவுடன் வீட்டுக்குள் சென்றார். குடும்பத்தில் உள்ளவர்களுக்குள் ஒருவருக்கு ஒருவர் சரியான புரிதல் இல்லை என்றால் குடும்பம் குடும்பமாக இருக்காது. குடும்பம் சிறப்பாக அமைய புரிதல் அவசியம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.